கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க ஐயா நீங்கள் கை மேலே இருக்கிறீங்க கோயில் நட வச்சு இல்லைங்க யாரா இருந்தால் இருக்கட்டும் ஐயா யாரா இருக்கட்டும் இப்போ எதுக்கு நீங்க நடத்திற்குறீங்க உள்ளார் ஐயா கூப்பிட்டீங்க மற்ற எங்க யாரும் ஒருத்தர் லேட்டை வந்து விட்டுருவீங்களா டெய்லி வரவங்கள அப்படியெல்லாம் கிடையாதுங்க இப்ப எதுக்கு கோயில் திறந்து நீங்க இது பண்ணுறீங்க மற்றதுக்கெல்லாம் பேசுறீங்கல்ல அப்படியெல்லாம் கிடையாதுங்க யார கேட்டி புள்ளார் விட்டீங்க ஐயா கோயில் சாத்தியாச்சு கோயில் சாத்தியாச்சு என்ன அட்ஜஸ்ட் பண்ற நாங்க உள்ளா மீன் வாசிக்கிற உங்களுக்கு அவ்வளவு தட ஒரு நாள் ஒருத்தர் சொன்னா நீங்க இது பண்றீங்கல்ல நாங்க எவ்வளவு ஒன்னா சவிச்சுட்டு இருக்கோம் உங்ககிட்ட தெரியுமா மொத்தத்துல உங்க ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து தானே பண்றாங்க அவர் வந்தவர் யார் அவர் கூப்பிடுங்க எந்த அதிகாரியா இருக்கு என்னங்க அதிகாரி இப்ப எதுக்கு நீங்க கூட்டிட்டு போய் உள்ளார தரிசனம் பண்றீங்க கோயில் சாத்தினதுக்கு அப்ப திறந்து சார் இது என்ன ரூல்ஸுங்க சார் நாங்க ஒரு ரெகுலரா வழிபாடு பண்ண வரவங்க ஒரு நாள் உள்ளார எல்லா ஆகமும் பேசணும் சார் நீங்க வாங்க என்னத்த தான் நீங்க ஏதாவது ஒண்ணு அப்படி விடுறீங்களா வாய்ப்பு கிடைச்சா சொல்லுறீங்க சொல்லுங்க சார் சொல்லுங்க கோயில் சாத்தியாச்சு உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்துருவீங்க ஹலோ சொல்லுங்க சார் அண்ணா நீங்க சொல்லுங்க நீங்க சொன்னீங்கன்னா இதோட விடுவேன் இல்லாட்டி இது அப்படியே எல்லா குரூப்புக்கும் சேர் ஆகும் கோயம்புத்தூருக்கு அத்தனை குரூப்புக்கு சேர் ஆகும் இப்போ அஞ்சு நிமிஷத்தில் சேர் ஆகும் ஐயா நாங்கள் எத்தனை தடவை வந்து உங்கள்ட்ட கேட்டிருக்கோம் ஏதோ ஒன்றுக்கு எங்களை மதிக்கிறீங்களா டெய்லி வர பக்தர்களை ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா நடக்குது ஆ கோயில் சாத்தியாச்சு திறந்து நீங்க தரிசனம் காட்டுவீங்களா மத்த நாள் எல்லாருமே கால ஆறு மணி இருந்து உட்காந்து வெயிட் பண்றவங்க எல்லாம் உங்க ஆளுக்கு வெளியில வந்த கதவை சாத்திட்டு போறீங்க யார கேட்டு இப்ப கோயில் திறந்து நீங்க தரிசனம் பண்ண வைக்கிறீங்க உள்ளார போயிட்டு வந்துட்டார்ல இதுக்குள்ளார போறதுக்கு இப்ப நாங்க நாளைக்கு லேட்டா வந்துட்டு உள்ளார போய் பார்க்கணும் விட்டுருவீங்க டெய்லி வரவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு நீங்க விட்டுருவீங்களா அவர் ஐயா அவர் சிஎம் ஆவே இருக்கட்டும் கோயில் என்ன அவருக்கு என்ன அத்துமீறி வருது அப்படி இருக்கிறவருக்கு அந்த தகுதி வேணும்ல அவர் என்ன அவர் பேர் என்ன சொல்லுங்க ஐயா விடுறதெல்லாம் கிடையாது சரிங்களா இப்ப யாரை கேட்டு நீங்க தரிசனம் பண்ணீங்க இங்க இது என்ன ஒரு ரூல்ஸ் இதான் ஆகாம உங்களுக்கு சொல்லி கொடுக்குறா இதுக்குதான் ஸ்டாஃப்ல வச்சிருக்காங்களா ஐயா அவர் சங்கடப்பட்டு போறாரு என்னவோ பண்ணிட்டு போட்டு அதை பத்தி எல்லாம் விருப்பம் இல்ல உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா உள்ள ஓபன் பண்ணி பாக்குறது சொல்லுங்க ஐயா திறந்து திறந்து தானே வச்சிருந்தீங்க

கோயில் சாத்தியாச்சு உள்ளார போய் இவங்க என்ன கணக்குல கோயில் நடத்திட்டு இருக்காங்க மத்தவங்கார இதெல்லாம் பண்றாங்களா